அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதம் ஐந்தாம் தேதிக்கு பிறகு கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக அடுத்த முப்பது நாட்களுக்கு சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும், நீங்கள் சிவபெருமானினுடைய தீவிர பக்தர் அப்படின்னா ஓம் நமக் சிவாயா அப்படின்ற மந்திரத்தை மூணு முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் அந்த சிவபெருமானினுடைய அருள் என்றென்றும் நீடித்திருக்கட்டும். சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து தடைகளை முறியடிச்சு சாதனை படைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பணப்புழக்கம் அதிகரித்து காணப்படும், அவசிய தேவைகள் பூர்த்தியாகும், திருமண முயற்சிகள் சாதகமாகவே முடியுங்க. குடும்பத்தில் ஆடம்பர வசதிகள் பெருக ஆரம்பிக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் மறையும். கணவன் மனைவிக்கு இடையில அந்யோன்யம் அதிகரிக்கலாம். உறவினர்கள் உதவிகரமாகவே செயல்படுவாங்க. தங்களை தவறாக புரிந்து கொண்ட உறவினர்கள் தங்கள் தவற உணர்ந்து திரும்பி வந்து அன்பு பாராட்டுவாங்க. கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவாங்க. சகோதரர்களால் ஆதாயங்கள் உண்டாகலாம். விழாக்கள்லையும் விருந்துகள்லையும் பங்கேற்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதே சமயம் உறவினர்களால் மனக்கசப்பு தரக்கூடிய சம்பவங்களும் நடைபெறக்கூடும். அப்படிங்கிறதுனால கூடுமான வரைக்கும் பொறுமையை கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சிலருக்கு புதிய வீடு, வாகனம் வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டாகலாம். பணியாளர்களுக்கு இதுவரை இருந்த அவ்வ பெயர் மறையும். சக ஊழியர்களிடையே உங்களுடைய செல்வாக்கு உயரும். நிர்வாகத்தினரிடம் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். அதிகாரிகளினுடைய ஆதரவும் கிடைக்கப்பெறுவீங்க. தொழில் வியாபாரம் விறுவிறுப்பாகவே நடைபெறும். லாபம் அதிகரிக்க செய்யும். ஷேர் வர்த்தகத்தில் லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. அதே மாதிரி வியாபாரமும் விருத்தியடைய ஆரம்பிக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு குடும்ப உறுப்பினர்களால் புதிய ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகலாம். அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்கள் மகிழ்ச்சியான சூழ்நிலையை இருக்கப்பெறுவாங்க அப்படின்னும் சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலத்துல வந்து நீண்ட நாள் கனவு நல்லபடியாகவே நிறைவேறும். தொடங்கிய காரியங்கள் அனுகூலமாக முடியும். எதிரிகள் அடங்கி போவாங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியும் உற்சாகமுமான சூழ்நிலை உருவாகலாம். தங்களுடைய முயற்சிகளில் வெற்றி கிடைக்க பெறுவீங்க. புத்தாடை அணிகலன்கள் வாங்க யோகமும் உண்டாக பெறுவீங்க. பிள்ளைகளால மகிழ்ச்சியும் பெருமையும் கிடைக்க பெறுவீங்க. பிறகு கணவன் மனைவிக்கு இடையே அன்பு மேலோங்கி காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம். தொழிலதிபர்கள், வியாபாரிகள் பார்த்தோம் அப்படின்னா சிறப்பான பலன்களை எதிர்பார்க்கலாம். பணப்புழக்கம் நன்றாக இருக்கும். எதிர்பாராத பண வரவுடன் திடீர் செலவுகளும் ஏற்படலாம். அதே மாதிரி பெண்கள் குடும்பத்தாரிடம் நன்மதிப்பை பெறுவாங்க. அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் அனுகூலமாகவே இருப்பாங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சியான காலகட்டம். சுய தொழிலில் ஈடுபடக்கூடிய பெண்களுக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாக காண்பீங்க. அதே மாதிரி எடுத்த காரியம் வெற்றியடையும். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். பகைவர்களினுடைய சூழ்ச்சிகளை முறியடிப்பீங்க. பொருளாதார வளம் கூடும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவிக்கு இடையில அந்யுன்யமும் இருந்தாலும் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். அப்படிங்கிறதுனால பொறுமையுடன் ஒருவரையொருவர் அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கலாம். திருமண முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் நீங்கி நல்ல வரனும் அமையலாம். சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரித்து காணப்படுங்க. அதே மாதிரி பண வரவு நன்றாகவே இருக்கும். புதிய வாகனத்தையும் வாங்குவீங்க. நண்பர்களும் உறுதுணையாகவே இரும்பா இருப்பாங்க. ஆடம்பர பொருட்களும் வாங்குவீங்க. உறவினர்கள் வருகையும் அவர்களால் நன்மையும் தங்களுக்கு கிடைக்கப்பெறவும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. பணியாளர்கள் சிறப்பான வளர்ச்சி காண்பாங்க. சம்பள உயர்வுக்கு தடை கிடையாது. பதவி உயர்வும் இருக்கப்பெறும். எதிர்பார்த்த இடமாற்றமும் கிடைக்கப்பெறும். தொழிலதிபர்கள் வியாபாரிகளுக்கு அலைச்சல் அதிகரித்தாலும் நல்ல வளர்ச்சியும் பணவரவும் இருக்கப்பெறுவீங்க. பங்குதாரர்கள் தக்க சமயத்தில் உதவுவாங்க. சில நேரங்களில் முயற்சிகளில் தடைகளும் வரலாம். அதே மாதிரி பெண்களுக்கு குடும்பத்தோடு புனித தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு உத்தியோகத்தில் மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கலாம். சக ஊழியர்கள் உதவிகரமாகவே இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது கல்வியில சிறப்பு முன்னேற்றம், வேலை நிலுவையில உயர்ந்த ஆதரவு கிடைக்கப்பெறுவீங்க. புதிய சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்பு, பொருளாதார நிலை மேம்பட்டு காணப்படும். அதே சமயம் இந்த காலகட்ட திருமண வாழ்க்கையில அமைதி பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். நிதிநிலை மிகவும் சீராகவே இருக்கும். வாழ்க்கையில புதிய சுறுசுறுப்பு, பணியில திறமை வெளிப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கலைத்துறையினர் கௌரவம் பெறுவாங்க. நிலுவையில இருக்கக்கூடிய பணிகளும் தக்க சமயத்துல முடிவு பெறும். அதே போல புதிய வருமானம் மற்றும் கல்வி வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. முடிக்க முடியாத பணிகள் வெற்றிகரமாகவே முடியும். ஆராய்ச்சி, உயர்கல்வியில வெற்றி, வெளிநாட்டு வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறுவீங்க. முடிவெடுக்கக்கூடிய திறன் மேம்படும். திறமையால சக ஊழியர்கள் வியக்கக்கூடிய அளவுக்கு தங்களுடைய வாழ்வாதாரம் உயரவும் ஆரம்பிக்கலாம். திறமையும் வெளிப்படவும் ஆரம்பிக்கலாம். அந்த அளவுக்கு இந்த காலம் தங்களுக்கு பல வகைகளில் யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது பல்வேறு வகைகளில் உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் இருக்க பெற்றாலும் அனைத்து விஷயங்கள்லையுமே சாதகமான நிலையும் உருவாக வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது. அதே சமயம் சில விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நேரம் அப்படிங்கிறது வந்து சில விஷயங்கள்ல வந்து பணவரவு அப்படிங்கிறது ஓரளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறதுனால செலவுகளில் வந்து திட்டமிடல் அப்படிங்கிறது வந்து அவசியமான ஒன்று அப்படின்னும் சொல்லலாம். தடைகளை முறியடித்து சாதனை படைக்கக்கூடிய ஒரு காலகட்டங்க. பணப்புழக்கம் உங்களுக்கு திருப்தி தர வகையில் அதிகரிக்கவும் செய்யலாம். அவசிய தேவைகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும். திருமண முயற்சிகள் சாதகமாகவே முடியும். குடும்பத்தில் ஆடம்பர வசதிகள் பெருகலாம். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் மறைய ஆரம்பிக்கலாம். கணவன் மனைவிக்கு இடையில அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்கள் உதவிகரமாகவே செயல்படுவாங்க. தங்களை தவறாக புரிந்து கொண்ட உறவினர்கள் தங்கள் தவறை உணர்ந்து திரும்பி வந்து அன்பு பாராட்டுவாங்க. கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவாங்க. சகோதரர்களால ஆதாயங்கள் உண்டாக பெறலாம். விழாக்கள்லையும் விருந்துகள்லையும் பங்கேற்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுங்க. அதே சமயம் உறவினர்களால் மனக்கசப்பு தரக்கூடிய சம்பவங்கள் நடைபெறலாம். அப்படிங்கிறதுனால கூடுமான வரைக்கும் பொறுமையை கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சிலருக்கு புதிய வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகங்களும் உண்டாக பெறும். பணியாளர்களுக்கு இதுவரை இருந்த அவ்வப்பெயர் மறையும். சக ஊழியர்களிடையே தங்களுடைய செல்வாக்கு உயரவும் ஆரம்பிக்கலாம். நிர்வாகத்தினரிடம் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். அதிகாரிகளினுடைய ஆதரவும் கிடைக்கப்பெறுவாங்க. தொழில் வியாபாரம் விறுவிறுப்பாகவே இருக்கும். லாபங்களும் அதிகரிக்கும். ஷேர் வர்த்தகத்துல லாபம் கிடைக்கும். அதே சமயம் வியாபாரமும் விருத்தி அடையும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்கள் குடும்ப உறுப்பினர்களால புதிய ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாக பெறுவாங்க. அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சியான சூழ்நிலையை காணப்படும். பதவி உயர்வு தேடி வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. துணிச்சலுடன் செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். நீண்ட நாள் கனவு நல்லபடி நிறைவேறுங்க. தொடங்கிய காரியம் அனுகூலமாகவே முடியும். எதிரிகள் அடங்கி போவாங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியும் உற்சாகமுமான சூழ்நிலை உருவாகலாம். தங்களுடைய முயற்சிகள்ல வெற்றியும் கிடைக்கப்பெறுவீங்க. புத்தாடை அணிகலன்கள் வாங்க யோகமும் உண்டாகும். பிள்ளைகளால மகிழ்ச்சியும் பெருமையும் கிடைக்கப்பெறுவீங்க. பிறகு கணவன் மனைவிக்கு இடையில அன்பு மேலோங்கும் அப்படின்னும் சொல்லலாம். பெண்கள் வகையில நற்பலனை நீங்க நிச்சயம் எதிர்பார்க்கலாம். பிள்ளைகளின் தேவைகளை நிறைவேற்றுவீங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வாழ்க்கை துணை வழி உறவினர்களிடம் எதிர்பார்த்த உதவியும் கிடைக்கப்பெறும்.
வேலையில் ஓய்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அரசியலில் பதவி உயர்வுக்கான வாய்ப்பு இருக்குது. எடுத்த காரியத்தை முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் காரியங்களில் பார்த்தீங்க அப்படின்னா வெற்றிகள் உண்டாக பெறுங்க. புண்ணிய செயல்களில் ஈடுபடுவீங்க. மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம் அடைவாங்க. வயிறு தொடர்பான நோய்கள் தீரும். புதிய வாகன வாய்ப்புகள் உண்டாக பெறும். அதே மாதிரி சிறப்பான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க பெறுங்க.
பணியிடத்துல கடுமையானதாக இருந்தாலும் கூட அதிர்ஷ்டம் உங்களுக்கு துணை நிற்கும். பயணங்கள் வெற்றியை தரக்கூடிய வகையில் அமையப்படுகிறது. கடன் பிரச்சனைகளும் தீர ஆரம்பிச்சிடும். வெகுமதிகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் புதிய சொத்துக்கள் சேர வாய்ப்பு இருக்கு. மன அமைதி வந்து ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் நீங்க கொஞ்சம் தன்னம்பிக்கையுடன் எந்த செயல்லையுமே முன்னேறுவது நல்லதுங்க. உங்களுடைய தேர்வுகளில் வெற்றி பெற முடியும். பேச்சுவார்த்தைகளில் திருப்தி அடைவீங்க. வேலை தேடுபவர்களுக்கு வாய்ப்புகள் அமையப்பெறும். சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. உங்களுக்கு புதிய வேலைக்கான முயற்சிகளை வெற்றி கிடைக்க பெறுவீங்க. வேலை கல்விக்காக வெளியூர் வெளிநாடு செல்ல நினைக்கிறவங்க சாதகமான ஒரு காலகட்டமாக அமையப்பெற போகிறது.